இல்லக்கல்வியின் ஆதாயங்கள். இல்லக்கல்வி ஆழமான அர்த்தத்தை உள்ளடக்கியதா இருக்குது. ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். ஏன்னா அவருடைய இல்லத்துல தேவனுடைய கட்டளைகள் எப்பொழுதும் கை கொள்ளப்பட்டுச்சு. ஆபிரகாம் தேவனுடைய கட்டளைகளுக்கு தன்னுடைய வீட்டுல முதல் இடத்தை கொடுத்தார். ஆபிரகாம் நமக்கு ஒரு உதாரணமாக இருப்பதற்கு இதுதான் காரணம். அவருடைய வீட்டுல பக்தியையும் விசுவாசத்தையும் அவர் வளர்த்தார். ஒவ்வொரு வீட்லையும் கொடுக்கப்படும் கல்வியை நோக்கி பார்த்து அதன் தாக்கத்தை அளக்கிறவர், அதாவது ஆண்டவர் ஆபிரகாமை பத்தி இப்படி சொல்றார். அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன். எபிரெயர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய நியமங்களை கற்றுக் கொடுக்கும்படி தேவன் கட்டளையிட்டார். அவர் தம் ஜனத்துக்கு செய்தவைகளை அவர்கள் பிள்ளைகள் அறிந்திருக்க வேண்டியிருந்துச்சு. வீடு தனியாகவும் பள்ளி தனியாகவும் இருக்கல. வீடு தான் பள்ளியா செயல்பட்டுச்சு. அந்நிய உதடுகளுக்கு பதிலாக தங்கள் சொந்த பெற்றோர்களின் அன்பான இருதயங்கள்ல இருந்து பிள்ளைகளுக்கு பாடங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. அனுதினமும் வீட்டுல நடந்த எல்லா சம்பவங்களும் தேவனை பற்றிய சிந்தையோட நடந்துச்சு. தேவன் தனது ஜனத்தை எப்படி காப்பாற்றி கூட்டிட்டு வந்தாரு என்பதை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தினாங்க. பிள்ளைகளின் கவனத்தை கவரக்கூடிய வகையிலையும் அவங்களுடைய ஆர்வத்தையும் தேவ பக்தியையும் தூண்டும் விதத்திலையும் பெற்றோர்கள் இதை செஞ்சாங்க. தேவனுடைய வழி நடத்துதலை பத்தியும் எதிர்காலத்தை குறித்தும் மகத்தான சத்தியங்கள் அந்த பிஞ்சு உள்ளங்கள்ல பதிக்கப்பட்டுச்சு. பிள்ளைகள் உண்மையானவைகளையும் நன்மையானவைகளையும் அழகானவைகளையும் தெரிந்து கொண்டாங்க. படங்களின் வழியாகவும் அடையாளங்களின் வழியாகவும் பாடங்கள் சொல்லித்தரப்பட்டுச்சு. இப்படி கற்றுக் கொடுக்கப்பட்டது பிள்ளைகளுடைய மனதுல மறையாம இருந்தது. இந்த பாடமுறை கல்வினால பிள்ளை தன் குழந்தை பருவத்துல இருந்தே முற்பிதாக்களின் ரகசியங்களிலும் விசுவாசத்திலும் ஞானத்திலையும் நிலைநிறுத்தப்பட்டாங்க. எண்ணங்கள் பார்க்கக்கூடிய அநித்தியமான உலக காரியங்களுக்கு மேல பார்க்க முடியாத நித்தியத்தின் காரியங்களை சிந்திக்க குழந்தைகள் வழிநடத்தப்பட்டாங்க.